வணக்கம் நண்பர்களே. தமிழரின் முதல் ஆன்மீக மரபும் இயற்கை வழிபாட்டின் உண்மை வரலாறு ஆசீவகம். இன்றைய நாள் நாங்கள் ஆசீவகம் பற்றி பார்க்க இருக்கிறோம். கதையை தொடர்வதற்கு முன் நாங்கள் இன்றைய பதிவில் தமிழர்களின் முதல் மரபிலிருந்து உருவான ஆசீவகம் பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆசீவகம் என்பது சைவம், வைணவம், சமணம், புத்தம் ஆகிய மார்க்கங்கள் தோன்றுவதற்கு முன்பே ஆதித்தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை. இதை மதம் என கூறுவதைக் காட்டிலும் வழிபாட்டு முறை எனச் சொல்லுவது மிகவும் பொருத்தமானதாகும். ஆசி என்றால் ஆசீர்வாதம், வாழ்த்துதல், ஞான ஒளி, சக்தி என பொருள்படும். வகம் என்றால் வழிமுறை, ஞானப்பாதை, தத்துவ ஒழுங்கு. இதனால் ஆசீவகம் என்பது ஆசீர்வாதங்களின் வழி, ஞான ஒழுங்கின் பாதை என்று பொருள் கொள்ளலாம். பழங்கால தமிழர்கள் தெய்வங்களை உருவகமாக காணவில்லை. அதற்கு பதிலாக இயற்கையையே தெய்வமாக கொண்டு வழிபட்டார்கள். நீர், நிலம், காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன் போன்ற இயற்கை சக்திகளை ஆசீர்வாதத்தின் வடிவமாக அவர்கள் எண்ணினர். இவைதான் அவர்களுடைய முதன்மை வழிபாட்டு அம்சங்கள். பிற்காலங்களில் ஐந்திணை நிலங்களை காவல் காத்து ஆண்ட தலைவர்கள் பாதுகாப்பின் அடையாளங்களாகவும் வணக்கத்திற்குரியவர்களாகவும் கருதப்பட்டனர். இதுவே தெய்வ வழிபாட்டின் ஆரம்ப கட்டமாக மாறியது. தமிழனின் பார்வையில் கடவுள் என்பது வெளி உலகில் பிரிக்கப்பட்ட ஒரு சக்தி அல்ல. ஒவ்வொரு மனிதனுள்ளும் உள்ள உயிர் எனும் கருவியே தெய்வமாக கருதப்பட்டது. அதாவது தெய்வம் என்பது வெளியில் காணப்படும் உருவம் அல்ல, உள்ளார்ந்த உணர்வும் சிந்தனையும் உயிர் சக்தியுமே. இந்த வழிபாட்டு முறையில் யோகம் மற்றும் தியானம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒரு மனிதன் தன்னை அறிந்து இயற்கையோடு ஒன்றிணையும் நிலையை சித்த நிலை என்கிறார்கள். சித்தர்கள் என்பது இயற்கை கற்று அதனுடன் ஒருங்கிணைந்த தெய்வீக ஞானிகள். அவர்கள் இயற்கையை அறிந்து அதனை மரபு வழியாக கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் என நம்பப்பட்டது. தமிழர் மரபில் இவ்விதமாக அறம், ஞானம், ஆன்மீகம் ஆகியவற்றின் மூல ஆதாரமாக சித்தர்கள் வணங்கப்பட்டனர். அவர்களிடமிருந்துதான் நாம் ஆசீவகம் எனும் ஞான வழியை பெற்றோம். ஆசீவகத்தில் சித்தர்கள் என்ற சொல்லை நாம் நேரடியாக சொல்லவில்லை. அதற்கு பதிலாக அறிவோர் என்றே குறிப்பிடப்பட்டுள்ளது. காரணம், அவர்கள் முழுமையாக இயற்கையையும் உயிரையும் அறிந்த ஞானிகள் என்பதற்காக அவர்கள் உயிரும் இயற்கையும் ஒன்றிணைந்தவை என்ற நம்பிக்கையில் இருந்தனர். இதனாலேயே மனிதனுக்குள் உள்ள உயிரின் சக்தியால் இயற்கையை கட்டுப்படுத்தும் ஆற்றல் இருக்கிறது என்று நம்முடைய முன்னோர்கள் நம்பினார்கள். பழங்காலத்தில் ஒருவர் தூய்மையான உள்ளத்தோடு இயற்கையிடம் மனதார வேண்டுதல் வைக்கிறார் என்றால் அது நிறைவேறும் என்று நம்பப்பட்டிருக்கிறது. உதாரணமாக, வறண்ட காலத்தில் மழை வேண்டியும் ஓயாது மழை பெய்தால் அது நின்றிட வேண்டியும். ஆகாயத்தை நோக்கி வேண்டிய போது இயற்கை அந்த வேண்டுதலை ஏற்கும் என்ற நம்பிக்கை நிலவியது. இதற்கான காரணம் உயிருக்கும் இயற்கைக்கும் இடையே உள்ள நெருக்கமான தொடர்பு.
இந்த நெருக்கம் மனிதனின் உள் உணர்வுகளின் மூலம் இயற்கையோடு ஒருமித்த நிலையை ஏற்படுத்தும். இதுவே ஆசிவகத்தின் அடிப்படை தத்துவமாகும். இதை முழுமையாக பின்பற்றியவர்களே அறிவோர், அதாவது நம்முடைய சித்தர்கள். உணவே மருந்து என்ற கொள்கை பிறந்தது. மனிதன் இயற்கை சார்ந்த உணவுகளை மட்டும் சாப்பிட வேண்டும். தூய்மையான உடல் மற்றும் மனதோடு வாழ வேண்டும். இவைகளே நோய்களை தடுக்கவும் குணமாக்கவும் வழிவகுக்கும் என நம்பப்பட்டது. இதிலிருந்துதான் நம்முடைய மூதாதையர்கள் உணவிலேயே மருந்து உள்ளது, இயற்கையிலேயே தீர்வு உள்ளது என வலியுறுத்தினார்கள். காலப்போக்கில் ஆசிவக வழிபாட்டை தாண்டி தெய்வ வழிபாடுகள் உருவானது. குறிப்பாக பெரும் நிலம், அதாவது ஐந்திணைகள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய நிலப்பகுதிகளை ஆண்ட தலைவர்கள் அந்தந்த இடங்களில் வாழ்ந்த மக்களால் மிக மதிப்புடன் பார்க்கப்பட்டார்கள். அவர்கள் மக்களை முன்மாதிரியாக வழிநடத்தி பாதுகாப்புடன் வாழ வைத்தார்கள். இதனால் பிற்காலங்களில் அந்த தலைவர்களை நம் மூதாதையர்கள் தெய்வங்களாக கருதி வணங்கத் தொடங்கினர். உயிர் என்பது ஒரு முக்கியமான பரிமாணமாக கருதப்பட்டது. உயிருள்ள உடலை தூய்மையான ஆலயமாக பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதும் முன்னோர்களினால் கடைபிடிக்கப்பட்ட நெறியாக இருந்தது. தமிழரின் பழமையான பண்பாட்டில் உயிரியல் கொள்கை பயோலாஜிக்கல் பிலாசபி முக்கியத்துவம் பெற்றது. அதாவது உயிர் என்பது மரணத்துடன் அழிந்து விடுவதில்லை, அது பிறவி பெற்றே தொடரும் என்பது நம்பிக்கை. இந்த உயரிய உண்மையை அடிப்படையாக கொண்டு நம் முன்னோர்கள் தங்களுடைய தலைவர்களை காலந்தோறும் மரபாக வணங்கி வந்தனர். இதனாலேயே தெய்வ வழிபாடு என்பதற்கான முதற்கட்ட கருத்துக்கள் தோன்றின. இதை பற்றி பலர் ஒரு சந்தேகம் கேட்கலாம். இதனை ஆதரிக்கும் தமிழ் இலக்கியங்களோ இலக்கண நூல்கள் உள்ளதா? புறநானூறு போன்ற சங்க இலக்கியங்களில் மறைமுகமாக ஆசிவக வழிபாட்டு சிந்தனைகள் தென்படுகின்றன. அதனைத் தொடர்ந்து சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் போன்ற காவியங்களிலும் ஆசிவக கருத்துக்கள் அடிப்படையில் விளங்குகின்றன. மதுரை காஞ்சி மற்றும் நெடுநல்வாடை போன்ற சங்க பாடல்களிலும் இயற்கை வழிபாட்டு முறை மறைமுகமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திருக்குறளிலும் இயற்கையின் ஒழுக்கம் மற்றும் மனித உள்ளுணர்வு பற்றிய நுண்ணிய சிந்தனைகள் பரிமாணிக்கின்றன. இவை ஆசிவகத்தின் தீவிர தத்துவங்களுக்கு நெருக்கமானவை. அதாவது நேரடியாக ஆசிவகம் என்று சொல்லப்படவில்லை என்றாலும் உயிரின் நிலை, இயற்கையுடன் ஒருமை, மக்களது தெய்வீக முன்னோடி வழிபாடு ஆகிய சாரங்களின் மூலம் இந்த கலாச்சார வழிபாட்டை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இன்றளவும் வரலாற்று ஆய்வாளர்கள் நம் பழைய வாழ்க்கை முறைகளை குறித்து மேற்கொள்ளும் பல ஆய்வுகளில் ஆசீவகம் ஓர் அடிப்படைத் தன்மையாக காணப்படுகிறது. குறிப்பாக நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கிய குகை வழிபாட்டு தளங்களில் அல்லது ஆலயங்களில் தெய்வங்களுக்கு உரிய உருவ சிலைகள் இல்லாமல் வழிபாட்டு தளங்கள் இருந்ததற்கான பல ஆதாரங்கள் கிடைக்கின்றன.
இதன் அடிப்படையில் பழங்காலத்தில் ஆசி என்ற எண்ணம் எவ்வாறு காணப்பட்டது என்பதை நமக்கு நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இப்போது ஒரு கேள்வி எழுகிறது, ஆசிவகம் முற்றிலும் அழிந்துவிட்டதா? இதற்கு பதில் இல்லை என்பதே உண்மை. இன்றும் சில தமிழர் வாழ்வியல் சார்ந்த பகுதிகளில் சில மக்களால் ஆசிவகத்தின் அடிப்படை கொள்கைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. ஆனால் ஆசிவகம் தமிழர் மத்தியிலிருந்து அதிகளவில் எதற்காக ஒதுங்கியது என்ற கேள்விக்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. அரசியல் மாற்றங்கள், அந்நிய நாட்டு படையெடுப்புகள், முக்கியமாக வடமொழி ஆரிய படையெடுப்புகள், பிற்காலத்தில் ஆரிய மதங்களின் பூரண ஆதிக்கம், புராணங்களின் உருவாக்கம் மற்றும் இதிகாசங்களின் தன்மை மாற்றம், இவை அனைத்தும் சேர்ந்து ஆசிவக வழிபாட்டை மறைக்க வைத்தன. தமிழர்களின் பூர்வீக தெய்வங்களான முருகன், ஐயனார், கருப்பண்ணசாமி, கொற்றவை ஆயன் போன்றோர் பிற்காலங்களில் கண்ணன், ஐயப்பன், துர்க்கை போன்ற வடமொழி தெய்வங்களோடு இணைக்கப்பட்டனர். இவர்களுக்கு வடமொழி பாணியில் உருவ கொடுக்கப்பட்டு புதிய தெய்வ வழிபாட்டு முறைகள் உருவாக்கப்பட்டன. இதில் மேலும் குறிப்பிட வேண்டியது என்னவெனில், தமிழர்களின் பழம்பெரும் வழிபாட்டில் பலிகள் அல்லது ஹோமங்கள், வேள்வி நெருப்பு படையல் இருந்ததாக எந்த ஆதாரமும் இல்லை. பிற்காலத்தில்தான் இந்த வடமொழி கலப்புகள் தமிழர் வழிபாட்டு முறையில் நுழைந்தன. இது ஆசீவகம் பற்றிய பதிவு, ஆஜீவிகம் பற்றிய பதிவு அல்ல. அதற்கு காரணம், இன்றைய காலகட்டத்தில் இணையத்திலும் பல வெளியீடுகளிலும் ஆசீவகம் மற்றும் ஆஜீவிகம் ஆகிய இரண்டும் ஒன்று போல் காட்டப்படுகின்றன. ஆனால் உண்மையில் இவை இரண்டும் தனித்தனி தத்துவங்கள். ஆசீவகம் என்பது தமிழர்களின் பாரம்பரிய இயற்கை வழிபாட்டு மற்றும் ஞான வழிமுறை. ஆஜீவிகம் என்பது பிற்காலத்தில் ஆசீவகத்தை தழுவி வடமொழிச் சூழலில் உருவான ஒரு புதிய பாணியாகும். ஆஜீவிகம் என்பது 6ஆம் நூற்றாண்டில் வடிந்தியாவின் பீகார் பகுதியில் பேரறிவாளரான மகாசாலிபுத்தர் மக்காலி கோசாலா என்பவரால் நிறுவப்பட்டது. இது ஒரு வகையான நேதி கொள்கை பேட்டலிசம் அடிப்படையில் அமைந்தது. ஆனால் ஆசியவகம் என்பது தமிழர்களின் சொந்த மொழி மற்றும் மரபின் அடிப்படையில் இயற்கையை, உயிரை, அறத்தையும் ஒருங்கிணைத்த மூலமான தத்துவ வழிமுறையாகும். ஆஜீவிகம் உருவான காலப்பகுதி குறிப்பாக புத்தம் மற்றும் சமணம் மத பரவல் நிகழ்ந்த காலமாகும். எனவே இந்த மத வழிபாட்டு முறைகள் தமிழர் ஆதி வழிபாட்டிற்கு பிறகே வந்தவை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களின் இயற்கை சார்ந்த ஆதி வழிபாடு புத்த மதம், சமணம் போன்றவற்றிற்கு முந்திய காலப்பகுதியை சேர்ந்தது என்பதற்கான பல ஆதாரங்கள் மற்றும் கல்வெட்டுகள் இன்றும் கிடைக்கின்றன. இருப்பினும் பிற்காலங்களில் இந்த ஆதி வழிபாடுகள் தெய்வ வழிபாடு என்ற புதிய வடிவில் மாற்றப்பட்டன.
பல பழைய கல்வெட்டுகளில் தொடக்கத்தில் இயற்கை சார்ந்த வழிபாட்டு குறிப்புகள் இருந்திருந்தாலும் பிற்காலத்தில் அவற்றில் உருவமைப்புகள் சேர்க்கப்பட்டு தெய்வங்களாக மாற்றப்பட்டன. அதைத் தொடர்ந்து இன்றும் தமிழகத்தின் பல பகுதிகளில் பழங்கால கல்வெட்டுகள் மூலமாக ஆசிவகத்தின் தொன்மையான அடையாளங்களை காண முடிகிறது. ஆசிவகம் பற்றிய உங்கள் புரிதல் இப்போது தெளிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். இவை அனைத்தும் யாருடைய மத நம்பிக்கையையோ யாருடைய உணர்வுகளையோ புண்படுத்துவதற்காக அல்ல. மாறாக தமிழர்களின் ஆதி வாழ்வியல், மரபியல் மற்றும் வரலாற்றை உண்மையான முறையில் நம்மிடமுள்ள ஆதாரங்களின் அடிப்படையில் விளக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு தயாரிக்கப்பட்டது. இது மதம், சடங்குகள், புதிதாக வந்த நம்பிக்கைகள் என்பவற்றை தாண்டி தமிழர் எனும் பூர்வக்குடி சமூகத்தின் உண்மை வரலாறு எனும் பார்வையில் நீங்கள் இதை பார்ப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.